ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் குட் ஈவினிங். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் ஆயிடுச்சு. டைம் வந்து 6:30 ஆகுது. ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நேற்று இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்று வந்து கோயிலுக்கு போய் சாமி மட்டும் கும்பிட்டு வந்தோம். ஆனால் வீடியோ வந்து எடுக்க முடியல, ஏன்னா கூட்டம் சரியான கூட்டம், அதனால் வந்து எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி வந்து பிள்ளைகளை கூப்பிட்டு போனோம். நேற்று அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பிள்ளைகளை பாப்பா தம்பி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டோம். நேற்று வந்து ரொம்ப க்ரௌடுனால உள்ள சத்தியமாக நுழையவே முடியல, அவ்வளோ கூட்டம். பிள்ளைகளை வச்சுட்டுலாம் போக முடியாது. அதனால் நாங்கள் மட்டும் போய் சாமி கும்பிட்டு அந்த ஒரு நடுவில் ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்கப்பா, அதுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அந்த சாமிக்கு, அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரில, மரம் மாதிரி வச்சுருந்தாங்க, சாமி தானே. அப்போ வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அப்படியே வந்தோம். இன்றைக்கி வந்து போய் சுற்றி காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இன்றைக்கி வந்து தனு வந்து அவங்க அப்பா கூட போயிடுச்சு. சரி கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. நான், அம்மா, தம்பி 3 பேரும் வந்து இப்போ நடந்து போக போகிறோம். அப்புறம் நம்மளோட கவிதாக்கா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து வராங்க. ஸோ நாங்கள்லாம் வந்துட்டு சோன்னு எனக்கு இது இன்னும் மாற மாட்டேது, எனக்கே கடுப்பாது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? எனக்கு எப்போதே மறப்படும். ஒரு என்ன ஏதாவது ஒரு வேர்டு கற்றுக்கிட்டேன்னு வைங்க, அதை மறக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்குது, கடுப்பாக அதே வந்துக்கிட்டே இருக்குது. சரி, ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் எனக்கு பூ வைக்கனாலே ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வைக்க மாட்டேன், அது சங்கட்டமாக இருக்கும் எனக்கு. பூ வாடி போகல, அது அழுகுன்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு நான் வைக்கிறதே இல்லை. சரி கோயில் திருவிழா வாங்கணும், சரி வச்சுருப்போம். இங்கே ஒருத்தனை மட்டும் பாருங்கள், எப்போ பாரு அழுதுகிட்டே தெரியும். போமா சோனு, வா இறங்கு போ. வா, டிவி ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே இருங்க, கோழி குஞ்சு ரொம்ப சேட்டை பண்ணுது. கோழி குஞ்சு இங்கே பார்த்தீங்களா மீன். நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். என்னதியா வீடு கொஞ்சம் வீட்டுக்கு வந்து தான் இல்லை உள்ளே ஆஃப் பண்ணி விட்ருவோம். அம்மா வந்து பூ வச்சுட்ருக்காங்க, கிளம்பிட்டுருக்காங்க. ஓகே கிளம்பட்டும். பார்த்தீங்கன்னா சுடிதார் தான் இன்னைக்கு. சுடிதார் எப்படி இருக்கு? தம்பி பிறந்தநாள் போட்டது தான், புதுசெல்லாம் எடுக்க முடியாது. கேட்டேன்னா அவ்வளோதான். அதுக்கடுத்து பாட்டு படிக்குது. இங்கே ஒருத்தன் அழுதுட்டுருக்கேன். சரி ஓகே நான் கூப்பிட்றேன். சும்மா இருக்கட்டும், அப்பா வருவார்ல. சோனு ஏய் உன் செருப்பு இந்த இருக்குடா சோனு, தம்பி செருப்பு கீழே கிடக்கே, போட்டுக்குவோம்.
தெரியாத சொந்தம் எல்லாம் ஒரு நாள் தெரியாத.
கவிதாக்கா, வணக்கம் சொல்லுங்க.
நான் நடக்கறியே தவள கொட்டாய.
அங்க போய் நிக்கிறீங்களா?
இதுவரையில நல்லவன் இருந்தான்.
சரி, போடுங்க. உள்ள போயிட்டு விஸ்வாவோட யூனிஃபார்ம் இங்க இருக்கு. கேப் வாங்கி வச்சா அழகா இருக்கும். இந்த ஓசிக்கு வச்சு பாக்குற மாதிரி வாங்கிடுவோம். ஒருத்தர் திரும்பி ஆளை காணோம். அங்க பாருங்க ஆட்டத்தை. எக்கா, கவிதாக்கா, அங்க மேல தூக்கி வச்சு.
சோனு, சோனு, சோனு. ஆடு, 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 ஆடு.
நானும் எங்க இருக்குன்னு தெரியல. எங்க அக்கா அங்க இருந்து பார்த்துட்டே இருக்கணும்.
அங்க இங்க இருக்கா, அழகா இருக்குல்ல?
சொன்னா சத்தம் வரும், ரத்தம் வரும், கொல்ல விட்டா கூட்டம் வரும்டா. ஏ, ரத்தம் ஒண்ணா அந்த மாதிரி மாறி நிறைய வந்தா தலைக்கு மட்டும்டா.
கையை தூக்கி ஆடுற.
தண்ணி.